உடுமலையில் பாஜக தலைவர்கள் மீது காங்கிரஸ் கட்சியினர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்கா சென்றிருந்த போது இந்திய தேர்தல் நடைமுறை குறித்து பேசியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் ராகுல் காந்தியை தவறாக சித்தரித்து பேசியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாஜகவைச் சேர்ந்த தர்விந்தர் சிங் மர்வா, சிவசேனா ஷிண்டே பிரிவு கட்சித் தலைவர் சஞ்சய் கெய்க்வாட், உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், மத்திய இணை அமைச்சர் ரவ்னீத் பிட்டு, தமிழகத்தைச் சேர்ந்த ஹெச் ராஜா ஆகியோர் ராகுல் காந்தியை தவறாக சித்தரித்து பேசியதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயல்பாடு பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே கலவரத்தை தூண்டிவிடும் நோக்கத்திலும் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படும் விதத்திலும் அமைந்துள்ளதாக காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உடுமலை நகர காங்கிரஸ் கட்சியினர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த நிகழ்வின் போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார், கிட்டுசாமி, உடுமலை நகரமன்ற 4வது வார்டு உறுப்பினர் கலைவாணி, எஸ் முருகன், வக்கீல் வெற்றிவேல்குமார், பொன் பலராமன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஜனநாயகம் நீடிக்குமா என்ற கேள்விக்குறியோடு இன்று நகர்ந்து கொண்டிருக்கின்றது. காரணம், நாட்டிலே நடக்கின்ற அவலங்களை எடுத்துக் கூறுகின்ற வகையிலே இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் நாடு முழுக்க பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவருடைய பேச்சினை விஷமத்தனத்தை புகுத்தி அவருடைய பேச்சுக்கு அவருடைய செயல்பாட்டுக்கு இடையூறு ஏற்படும் வகையிலே நாக்கை வெட்டுவேன், தலைக்கு வெட்டி வந்தால் இவ்வளவு கூலி தருவேன் என்றெல்லாம் பேசி அச்சுறுத்தும் வகையிலே இன்றைய ஆளுங்கட்சி மத்திய ஆளுங்கட்சியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கண்டிக்க வேண்டிய மத்திய அரசோ அல்லது நாட்டினுடைய பிரதமரோ எந்த விதமான அடக்குமுறையாக அவர்கள் மீது செலுத்தாமல் வேடிக்கை பார்த்து வருவது இன்றைய தினம் ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலிலே நாட்டு மக்களின் எதிர்காலத்தை கருதி இதுபோல வன்முறைகள் நாளைக்கு பெருகுகின்ற அளவிலே காங்கிரஸ்காரர்களும் பாரதிய ஜனதாவும் கட்டி புரண்டு சண்டை காட வேண்டிய சூழ்நிலை எல்லாம் உருவாக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் என்பதால் உடனடியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 நபர்கள் மீது, குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த எச் ராஜா அவர்கள் திரு ராகுல் காந்தி அவர்களை தேச துரோகி என்று பச்சையாக கூறுகின்றார். எந்த அடிப்படை காரணமும் இல்லாமல் இப்படி பேசுவது ஜனநாயகத்துக்கு உகந்ததுதானா என்கிற இந்த நேரத்திலே அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உடுமலை காவல் நிலையத்திலே நாங்கள் மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அவர் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக நம்புகின்றோம். கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் உடுமலை நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் இந்த மனுக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது.